ஒழுங்க இந்தா இடியா இறங்கல இறங்குற போடுங்க போங்க, ஒன்றும் இருக்காது போங்க. ஓடுறாங்க ஓடுறாங்க, மக்காச்சோளத்தை காணோன்னு தேடுறாங்க. அள்ளிட்டாங்க நேற்றே அள்ளியாச்சு. கைப்பால் அதெல்லாம் அள்ளியாச்சு நேற்றே. ரெண்டு பல்லுன்னு அப்படியே ரெண்டு பேரும் அலையிறாங்க. தெனா விட்டு ஒன்றும் இல்லை, தெனா விட்டு ரெண்டே இதில் பைக் வருது. ஒதுக்கு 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 ஒதுக்கு, பைக் வருது. ஒது ஒது, வா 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 வா, இதோ வா வா வா, அப்படியா வா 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 வா. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். நான் டைனோசரு. இது நெத்துக்கிட்டு இல்லையா? உங்களோட நெத்துல தேடலையா? என்ன குட்டியாம்மா? நண்பா, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் கேட்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். என்னென்னா, இந்த சேனலோட பேரை யூடியூப்பில் தேட முடிஞ்ச சில பேர் தேட முடியலன்னு சொல்லிக்கிறாங்க. அதுக்கு தான் நானும் கேட்கணும், சேனல் பேரை எதுவும் மாற்றுமா இல்லை இதே பேர் ஓகேவா என்னென்னு பார்த்து சொல்லுங்கள். மறக்காமல் சொல்லிடுங்க சொல்லிடுங்க. நானும் கேட்கணும் கேட்கணும்னு நினச்சேன், நான் அன்றைக்கே மறந்தே போயிட்டேன். ஏன்னா சில பேர் சேனல் பேர் கொஞ்சம் தேட முடியலன்னு சொல்லிக்கிருந்தாங்க, சில பேர் அடித்தாலும் வரலன்ட்டாங்க. அதுக்கு தான் வேறு பேர் எதுவும் மாற்றுமா என்னென்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். மறக்காமல் சொல்லிடுங்க சொல்லிடுங்க சொல்லிடுங்க. நான் கேட்கணும்னு நினச்சேன், மறந்தே போயிட்டேன் அன்றைக்கே. இன்னைக்காவது கேட்டேனே. ஏம்மா குட்டியம்மா குட்டியம்மா, என்னடா இருக்கிற தள்ளி விட்டு வர இருக்கிற எல்லாத்தையும் உங்கள் அக்காவை இப்படி தள்ளி சின்ன பையனாக இப்போ தான் நல்லா சுறுசுறுப்பாக ஓடி பிடிச்சி விளாடுறது. உனக்கு என்ன உங்கள் அம்மாவே இது காதை பிடிச்சி தூக்கிச்சு பாய் வெளியே வரும்போது இதுக்கு முட்ட ஆரம்பிச்சு ரெண்டு பேரும். உங்கள் அம்மா காதை பிடிச்சி தூக்கிட்டாளா? மோசமான உங்கள் அம்மா உடனே ஒரு காலத்தில் முட்டுவா பார்த்துக்க வளர வளர. இவன் சின்னவன், இவனு இவன் தான் மூத்தவன் முன்னாடி இப்படி காதை பிடிச்சி நறுக்குன்னு சின்ன பிள்ளை தூக்கி பிடிச்சி அதுலேருந்து பய உள்ள கிட்டேயே போக மாட்டேன். அப்பப்போ முட்டுவேன், ஆனால் ஏற்று முட்டுவேன். ரெண்டு சிலையை பாரு, நானும் போஸ்ட் படத்தில் ஏறி பார்க்குறடா, அது கச்சை ஏறுதான், அதை பார்த்து இவ்வளோ ஏறுறா. ரெண்டு சிலை ரெண்டு சிலை ஏ ரெண்டு சிலை, பால் குடிச்சியா பால் குடிச்சியா? ஏ வெள்ள மாட்டே என்னடா நண்பர்களுக்கு ஆய் சொல்கிறா. இங்கே வர்றா உன்னிய, உன்னி இருக்க வர்றா உன்னி இருக்க வர்றா நில்றா நில்றா. பாருங்க உன்னி அந்த செம்பிளி ஆட்டிலேருந்து எப்படியாவது ஒட்டிக்கிறது. ஆகா யார் நம்ம கண்ணு மையம் டைனோசருமா? டைனோசர் நின்றாலே ஒரு ஆளுக்கு மேலே ஹைட்டில் இருக்குது. டைனோசரே திண்டு பொறுமை வாங்கலாம், மஞ்சள் தினா உசுர விட்றீங்க. நடந்துட்டாங்க. இங்கே ஒன்றும் இருக்காது, நேராக அந்த மரத்துக்கு போவோம். அங்கே நம்ம மரத்துக்கு போனால் கொசு கடி மப்பா கலட்டுது. அந்த உள்ளே உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, ஒரு வெள்ளை நாய் இன்னொரு ஒரு செவலை நாய் ரெண்டுமே தெரியுது. நல்லா மொசை பிடிக்க வந்துச்சு. மொதல் தண்ணி இருந்துச்சு வரல, மொசை நிறையா இருக்கனால அதை பிடிச்சி விரட்டுது. ஆனால் பிடிக்க முடியல. இந்த வருது இங்கிட்டு வருது. இதோரா ஏ வந்துச்சுரா மொசை. இந்தா இந்தா அந்த வெள்ளை நாய் வந்துச்சு. அத்து தூ அத்து நாய் வருதுரி, இந்த வருது இந்த வருது. குட்டியம்மா போச்சு போச்சு, நாய் வருது, இன்னும் பார்க்கல. இந்த வருதுரி, இங்கே வருது வருது, இந்த வருது, அதான் வருது, அதான் வருதுடா, இந்த வருது. பூச்சி குட்டியம்மா பார்த்துட்டான். அத்து குட்டியை ஒத்திட்டு போகுது. ஏய் ஸ்கைபால் எங்கே போகிற? நீ பாட்டுக்கு வந்த வழி வீட்டுக்கு போகிற, எங்கிட்டு வா. நம்ம இங்கே போகணும், கூடிய எங்கிட்டு வா, அங்கிட்டு வா. ஆ வந்துட்டீங்களா? நீங்கள் முன்னாடி வந்துட்டீங்க. எப்படா நிற்கிறீங்க? கொசு கடிக்கலடா உங்களுக்கு. அலறி அடிச்சு குடியாருவா. எங்கே காணமே ஸ்கைஃபால்? தான் அங்கே வர்றா. இந்த இடத்துல நல்லா ஈரம் இருக்கனால கொசு இங்கே வாங்க நல்லா கடிக்குது. இருங்கடா இருங்கடா வர்றேன். என்னன்றா தின்றா தின்றா ஆளுக்கு ஒன்று. தின்னு மைக்கிலே இங்கே இந்த மொழி குட்டி கபாலி தின்னு மோந்து பார்க்காத தட்டி போயிடுவாய். இந்தா குட்டியம்மா குட்டியம்மா இந்தா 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 கீழே போடுற, எடுத்துக்க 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 இந்தா இந்தா. அவ்வளோதான், இருக்கிற அளவுக்கு அவ்வளோதான் இருக்குது. இப்போ அங்கே ஒரு மேலே பார்க்குற கீழே விட்றி, உன் தலையில் அடிச்சு கீழே விழுந்துச்சு. அவர் அவையெல்லாம் எடுத்துட்டாங்க. அவர் முந்திக்கிறவே எடுத்துக்கிறியா என்ன நீ? ஏமா என் கையை பாருங்க. இன்னும் டைனோசரு வந்து என்ன வேடிக்கை பார்க்க வந்துருக்கீங்க? வந்து வாங்க, அதில் நெத்துக்கிட்டு இருந்தால் தேடுங்க. இதுக்குள்ளே போனால் நான் உள்ளே அப்படியே பொத்தி நிற்கிது. உள்ளே போயிட்டு ஒரு குட்டி வெளியே ஏறக்குள்ளேயே கத்தி குமிச்சிருவாங்க. வாங்க தேடுவாங்க உள்ளே போய் வாங்க. இந்த சின்ன குதிரை பெரிய குதிரை ரெண்டு பேர்த்தையும் உள்ளே விட்டமிச்சுக்க விடிய விடிய வெளியே வருவீங்க. வாங்கடா, எதுக்குடா நின்றுக்கிறீங்க? வாங்கடா, ஒருத்தனா உள்ளே போங்கடா, போ போ. சின்ன நேற்று மாதிரி நான் நினச்சேன், நேற்றே கால் ஒன்றையாண்டு சேர்த்து பொண்ணு வந்துருச்சு. இவங்களுக்கெல்லாம் சரியாயிடுச்சு, மற்றவங்களுக்கெல்லாம் பரவாயில்ல. ரெண்டே எங்கே போகிற? எங்கேயோ போய்க்கிருக்க நீ வா, பிளானை செஞ்சு பண்ணி போகிற பார்க்குறாரு ஏன்னு பார்க்குறாரு. நடுத்தர் ரெண்டு உனக்கு தெரு வண்டே இங்கே வா வண்டே பார்க்குறா. உங்களுக்கு தெரியுதா? இந்த இருக்கா அவரு. நண்டு வரா வரா வரா. எங்கே நீ வாடுக்கு சங்கத்தை கலைச்சிக்கிருக்க? எங்கே வைக்கிருக்க நீ வாட்டுக்கு? ஆமாம், அங்கிட்டு செகுதிக்குள்ளே போய் அப்புறம் நீ நோண்டவா வா முடியா வா. அந்த இதுக்குள்ளே போயிட்டு அப்படியே அங்கிட்டு வெளியேறுவோம். உள்ளே ஓடு. உள்ளே எவனும் போக மாட்டேன். தித்திக்குள்ளே பாதையை கண்டுபிடிச்சி போக முடியல நினைக்கிறேன். பாதையை கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் தித்தி ஏதோ தலை தலையாக கடிச்சாலா போதும். இல்லாட்டி இதில் கடந்து அங்கிட்டு போனோம்னா கொஞ்சம் செந்துட்டி இருக்கும். இங்கிட்டு போனால் சேருக்குள்ளே விட்டால் ரொம்ப நொண்டுவாயின்னு பார்த்தேன். அந்த பக்கம் ஒரு ஆடு போயிடுச்சுன்னா ஓடிடுவேன். ஸ்கைபால் இருக்கா, அவள் கூட்டு போயிடுவா. வந்துட்டாங்க ஒரு ஒருத்தனா வந்துட்டாங்க. கரெக்டாக பாதையை பார்த்து வந்துருச்சு ஒவ்வொன்றா. கச்சா உள்ளே போயிட்டே மாதிரி சின்னவன் அப்படியே வாங்க. வெளியே வந்தாச்சு. இந்த ஊர்னியை பார்த்துட்டு ஊர்னிலேருந்து அப்படியே நேராக வெளியே போக வேண்டியதாங்க. அப்படியே சுற்றி போகணும். என்ன விட்டு உனக்கு பிடிச்ச செந்தட்டி ஒரு உனக்கு பிடிச்சிச்சு ஏன்மா? இந்த திம்பியா நீதான் திம்பில. ஆ அதான் நான் செந்தட்டியின் மன்னன், வேட்டையாடு மன்னன். நான் நண்டே பார்க்குற அவர் வேணுமா? நண்டுக்கு பிடிங்க கொடுப்போம். செந்தட்டி செந்தட்டி என்னமோ நினச்சி வர்றா திம்பா. ஆனால் இது ஏழாத தின்ன மாட்டா, ஒன்றும் முத்து திம்பா. இந்தா இதுக்கு தான் கரெக்டு, எல்லாத்தையும் விட்டு அடிக்கிறது கரெக்டு. தின்னு தின்னு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை தின்ன ஒன்றும் இல்லை. பறவை தான் பறவை தான். அது ஒன்றும் செய்யாது, அரிக்க போகுது. அசையாமல் பார்க்குறா. கச்சா சின்ன பிள்ளை இப்படி தான் முட்டைக்கனி கச்சா முட்டைக்கனி. அப்போ கொம்பு இல்லை, அப்போ கொம்பு வளர்ந்துச்சு முட்டைக்கனி. முட்டைக்கனி பெரிய லைட் அதுக்குள்ளே. இப்பெல்லாம் சின்ன பிள்ளையில எம்புட்டு ஒல்லியாக இருந்தா இப்போ கூட பரவாயில்ல. ஆனால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தேர்ந்து தேர்ந்து வந்துட்டான் நெத்தி போட்டு. ஆனால் கொம்பு தான் உடச்சி விட்டா பயவில்லை. இதை தும்பில்லை, இந்த பூ தும்பில்லை. அதுனா திங்கிற வேணாமா? நீ தின்றா பரவாயில்லையே. தற்கொலை கொடி இந்திரா மொத்தமாக இருக்கிறேன்டா. தின்னுங்கடா இந்திரா இந்திரா இந்திரா. ஆத்தை வந்துட்டா, ரெட்டச்செல்லி வந்துட்டா. இந்த தின்னே பாரா இழுத்து கொடுத்தா தின்ன மாட்டேங்குது நம்ம நடுத்தரு நண்டே. ஆனால் பயவுள்ள அதான் பிடிச்சி தின்னணுன்றது நண்டே. நீங்கள் கூட விவரமாக இருக்க நண்டே. பாரு எங்கே தண்ணி குடிச்சு பழகிட்டா ஒரு நம்ம அட்டுச்சுலே நல்ல வீட்டில் தண்ணி வேணாட்டு இங்கே வந்து நல்லா இந்த தண்ணியாக குடிச்சு ருசி பார்த்துட்டா பயவில்லை. கம்மா தண்ணியும் ஊர்னு தண்ணி குடித்தாலே நல்லா இனிக்கும் போல். நேற்று மாதிரியே நம்ம அதே இடத்துக்கு தான் அங்கே போகிறோம். அப்படியே உள்ளே கொண்டு போய் அங்கே ஓனத்தை விட்டு விட்டு நாளை கொஞ்சம் கொலை கம்பை தின்ட்டாங்கன்னா வயிறு நம்புற. அப்புறம் எங்கிட்டு போய் ஊரை சுற்றுங்கிற நாலு ஒரு பக்கம் போட்டு கொண்டு போயிடலாம். என்னடா வேண்டா புழுந்தியான் சின்ன என்னடா என்னடா குச்சி உடஞ்சி சடக்குன்னு உடஞ்சி அடிச்சேன். ரிவர்ஸ் வாடா, ரிவர்ஸ் கீரை போடுறா. ஆ அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா போடா. இங்கே அவங்க அம்மா உட்காந்து ஊமிச்சி இங்கே போயிட்டாளா? இந்த தண்ணி வற்றவே மாட்டேங்குதுங்க. ஒரு நாள் நேற்று முந்தானத்து வந்துச்சு, நேற்று வந்துச்சு தண்ணி. இன்றைக்கி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. நாளைக்கு கூட மறுபடி பாரு. அவங்கள தண்ணிக்குள்ளே தான் மேய்வாங்க. தண்ணிக்குள்ளே நிற்க நிற்க அவங்களுக்கு சுகமாக இருக்கும் போல. நானும் ஒருத்தனாவது குனிஞ்சு அரிசி கொலை திங்கிறான் பாரு, நடந்துக்கிட்டே இருக்காங்க. பாரு கண்ணுமா இழுத்து போகிறா. அந்த கோரை புல் ஈரத்துக்குள்ளே தான் போகிறா. போங்க ஈரந்தான், ஈரத்தில் நிற்கன்னு சந்தோஷப்படுறாங்க. ஆனால் ஈரத்துலேருந்து மேட்டுக்கு வந்து நான் காலை ஓரத்தில் தூக்கி வைங்க. கருவை வச்சுல இங்கே தூக்கி வச்சுக்கிடுவா காலை. அவருக்கு நம்ம டைனோசரை நடக்க முடியல பார்த்தியா? அவளுக்கு அந்த கால் பின்னாடி அந்த சேத்து புண்ணு, முன்னாடி சேத்து புண்ணு, பின்னாடி அந்த பின்னங்காலில் லைட்டாக கீறி இருக்குங்க. பிஞ்சானோ முள்ளோ அதுலேயும் மஞ்சள் போட்டு விட்ருக்கேன். அது கூட அரிசி சேத்து புண்ணு தான் இன்னும் ஆறல. லைட்டாக தண்ணி போட்டாலே ரொம்ப தாங்கி நடக்குது. அப்புறம் சரியாகி நல்லா நடந்துருது. போயிட்டாங்க ஒரு இப்படி ஓடுறாங்க. நீ வாடு பேசிக்கிட்டே இரு, நாங்கள் வாடுக்கு எங்கள் வேலையை பார்த்துட்டு ஓடிக்கிட்டே இருக்கணும். ஒன்றுக்கு ஒன்று முத்துது, நீ முத்து நான் முத்துறேன். வரு ஓடுறா வரலையா? நம்ம பசங்க எல்லாத்தையும் இதுக்குள்ளே ஒரு ரவுண்டு மேய விட்டு அப்படியே முள்ளுக்குள்ளே போய் இதை ஒட்டியே முள்ளுக்குள்ளேயே கொண்டு போய் விடணுங்க. என்ன கொலக்கொம்பை கடிச்சிக்கிட்டு போய் இந்த கடிக்கிறாங்க பார்த்தியா, அங்கே கடிக்கிறாங்களா, அந்த கொலக்கொம்பாக கடிக்கிறாங்க. இதிலே உள்ளே விட்டு போக வேண்டியதான். எவ்வளோ குறைஞ்சாலும் இதில் மட்டும் தண்ணி குறையவே மாட்டேங்குதே. அது நல்லா தண்ணி நிற்கிது. இதுக்குள்ளே தான் மேய்கிறீங்களாடா? இந்த ஒரு கொடிக்காக நல்லா இந்த கீழே நல்லி மாதிரியே இந்த கொடி வரும். ஆனால் அது கீழே நல்லி கிடையாது. இது தலை தலையாக கடிப்பாங்க. டேஸ்ட்டாக இருக்கும் போல். இதுக்கு தான் வராங்க. அந்த பக்கம் மேடாக இருக்கு போல், இதுதான் பள்ளம் போல் இந்த பக்கம். அதை மட்டும் திங்கிறாங்க பாரு. யாரும் கேட்க மாட்டாங்கடா, பொறுமையாக தின்னுங்கடா. விருட்டு விருட்டு இழுக்கிறாங்க. வேறு ரோலெக்ஸ் தான் பொறுமையாக தின்றியா? என்னடா இவங்க இதெல்லாம் தின்றது செம்பிளி ஆடு வளர்ப்புனது. இதெல்லாம் அந்த பக்கம் இருக்கிறது நல்லா எதுவுமே உழப்பாதது. அது நல்லா இருக்குது. இதுன்னு அந்த அவர் உழைப்பி உழைப்பி திங்கிறாங்க. இவர் கருவாச்சிக்கும் நண்டுக்கும் வேணாமா அந்த கொலை? இல்லைன்னா வந்தா என்ன நீங்கள் என்ன கிராயா பார்க்குறீங்க? இப்போயே காஞ்ச புழுக்கு ரெடி ஆகிட்டீங்க. அனைவரும் வருக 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 வாங்க. முள்ளுக்குள்ளே போவோம். முள்ளுக்குள்ளே போயிட்டு அப்புறம் வெளியே வருவோம். உள்ளே போயிடுச்சு ஒரு நம்ம ஸ்கைஃபாலு தெனா விட்டு உள்ளே போயிடுச்சு. தெனா விட்டு வா, இதெல்லாம் புல்லு கிடையாது, உள்ளே போகணும். உள்ளெல்லாம் அங்கே நல்லா கொலக்கொம்பாக இருக்குது. அரை மணி நேரம் தின்றாலே போதும். போயிட்டா ஒரு குட்டியம்மா போயிட்டா. நேற்று மேஞ்சவா. ஆ கச்சா சுரிஞ்சுக்கிறியா? எங்கே ரெட்டு சொல்லியா காணா? ரெட்டு சொல்லியந்தா அங்கிட்டு இருக்காளா? இன்னைக்கு தான் உருப்படியாகவே மேய்கிறாங்க. நல்லா கொலக்கொம்பாக படிக்கிறாங்க. இல்லாட்டினா மின்னி கொலையாக அவிக்கிருப்பாங்க. நல்லா இப்போ இதுக்குள்ளே விட்டேங்க. சரியான கொலை இருக்கும். ஒவ்வொரு ஆடு ஹைட்டில் அளவுக்கு வளர்ந்துருக்கு. தின்ற அளவுக்கு தின்னுட்டோம். பாருங்க எம்பிட்டு இருக்கு. இந்த கொலைன்னா பழுன்னு பார்த்தா பிரித்து மேய்ஞ்சிருவா. இன்னும் பழுன்னு வரல. எங்கே இருக்கா? இந்தா அங்கிட்டு இருக்கா பழுனே. மொட்டை பழுனே, எங்கிட்டு வா பழுனே.
பாருங்க, ஏன்னா பாம்புக்கெல்லாம் சுரங்கம் தவிச்சு போகிற மாதிரி பாம்புலேயே ராஜா இருக்கும் போல, ராஜாலாம் தவிச்சு போகிறதுக்கு சுரங்கம் தோன்ற மாதிரி திறந்து வச்சுக்க. எவ்வளோ பெருசு போய்கிட்டே இருக்குங்க. சொல்ல முடியாது, பாம்பு கீம்பு இருக்கலாம், பெரிய பாம்பு இருக்கலாம், இல்லாட்டி ஏதாவது சார பாம்பு கூட இருக்கும். என்னை சுற்றி இந்த இடம் ஃபுல்லாக அப்படியே பசுமையாயிடுச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டே நாளில் கொஞ்சம் கொஞ்சமாக பச்சை பிடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்குள்ள பாருங்கள் கரு ஆரம்பிச்சிடும். இந்த கொடியை நல்லா திங்கிறாங்க. ஆனால் உள்ளே போனால் அந்த கொடி எட்ட தேவையில்லை, கீழே படர்ந்து கிடக்கு. ஆனால் பாதை தெரியாமல் இருக்காங்க. ஊமிச்சுட்டா அவளை பார்த்தா என்ன போகலாம், எவனும் பாதி தெரியாமல் போகிறாங்க. அவன்டா பாதை பூந்து அடிச்சு எங்கேயோ ஓடி போயிடுவா. இதில் ஒரு பாதை இருக்கு, அதான் வெளியேறுறான். ஆனால் பாதி பேர்த்த காணோம். இவங்க எல்லாம் உள்ளே போயிட்டாங்க, நேராக போயிட்டாங்க, உள்ளே ஓடி போயிட்டாங்க. இந்த பக்கம் தாங்க நல்ல கொடியாக இருக்குது. ஆனால் திங்க மாட்டாங்க. எங்கே வர திங்கிறாங்களா? இந்த தின்றாங்க. பாவி ஸ்கை பாலை காணா. வாங்கடா, நீங்கள் வாங்கடா. உள்ளே இருக்குடா இந்த பக்கம் புல்லு. இந்த கொடியே போதும்டா. ஓ, நீங்கள் அரை மணி நேரம் மேய்ச்சாலே போதும். இங்கிட்டு போயிடுச்சு. ஒரு இந்த நீங்கள் ரெண்டு பேரும் ஊமிச்சியும் ஊமிச்சியும் மகளும் அடங்க மாட்டாளுங்க. நான் அப்படி கடிக்கிறா அவன் வரலையா அடிச்சதே வண்டியா கூட. எங்கள் சின்ன குதிரை பெரிய குதிரை வந்துட்டாளா? தின்னுக்கடா, அந்த இருக்கு நல்லா. இந்த கொடினா போதும், இழுக்கவே தேவையில்லை. ரோலக்ஸே தின்னுடா, உனக்கு கொம்பு நல்லா வளரும். இங்கே சின்ன குதிரை பெரிய குதிரை தின்னுங்க. உங்கள் வாய்க்கு ஏற்ற மாதிரி கொடி, சூப்பர் கொடி. நல்லா இது தின்றாலே போதும். இந்த ஸ்கைஃபாலை வேறு காணும். இங்கே ஒரு ஒவ்வொருத்தனா வெளியே ஆயிட்டாங்க. ஒரு அரை மணி நேரம் தான், அதுக்கு மேலே மிஞ்சின முடியாது. வருங்க தெரிச்சுக்கு ஓடுறாங்க ஒவ்வொருத்தனை கொசு கடியில் ஓடுறாங்க, போயிட்டாங்க, ஓடி போயிட்டாங்க. என்ன பாதி வேறு ஸ்கைஃபால் எங்கிட்டு இருக்கான்னு தெரில. அதான் வெளியே வர்றாங்க. ரிக்கி பாண்டி, ரிக்கி பாண்டிலாம் எம்போட்டு கொழுப்பு. இங்கே அழகாக வந்தால் நல்லா தின்றுக்கலாம். வெட்டியாக போய் எங்கிட்ட எங்கிட்ட சுற்றி வருதாரு. ஸ்கைஃபால் கொடுக்குங்களா? எல்லாம் அடங்க மாட்டாங்க நீங்களாம். வருது ஒரு ஸ்கைஃபாலு. புத்தியை திருத்த முடியாது, நாய் வாழை நிமித்த முடியாதுன்னு சொன்னதான். அவன் புத்தியை காட்ட வத்தியா ஸ்கைஃபாலே. கடிச்சிட்டா கடிச்சிட்டா, அடங்க மாட்டா. இப்பெல்லாம் எப்படி ஆள் எங்கே ஒன்றும் விட மாட்டேவா. ஓடு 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 ஓடி போயிரு. இந்த சேட்டை நல்லா தெரியும், நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். எதுக்கு தான் வருவானு. ஸ்கைப்பாலே கத்த வர்றாங்க. இத்தனை நாள் நிம்மதியாக இருந்தேன், இந்த 2 நாள் ரவுண்டு கட்டுறேன். இறங்க உள்ள, கீழே இறங்கு, இறங்கு கீழே வரு. யாத்தே கொஞ்ச நிமிஷத்தில் கத்த விட்டா. கடிச்சிட்டா, ஒரு வாய் கடிச்சிட்டா இருந்தாலும் தெரியாது. இவ்வளோ திருத்தவே முடியாதுங்க. சபா எங்கேருந்து அங்கேருந்து ஒரு கத்தம் போட்டுக்கிட்டே வர்றேன். எங்கிட்ட இருந்தால் பிறந்தான் தெரில. ராகுகாலம், பெரிய ராகுகாலம். இன்றைக்கி என்னமோ அந்த குண்டுக்குள்ளே தன்னாலே வந்து மேய்கிறாங்க. அவன் வரமாட்டாங்க இல்லாட்டினா. நல்லா காஞ்சனால இப்போ தான் வர்றாங்க. ஒருத்தனா பார்த்து பார்த்து வருது. ஒரு எல்லாத்துக்கும் ஒரு கன்று வைக்கணும்னா ஸ்கைஃபாலுக்கு மட்டும் ஒரு 2 கன்று வைக்கணுங்க. இந்தா அங்கே இருக்கா பயவுள்ள, இங்கே அந்தா அங்கே கடைசியில் மேய்ஞ்சிக்கு இருக்கா. ஏய் கண்ணுமையே, உங்கள் அம்மா மாதிரியே நீயும் இதில் போய் நெல் பாய் தின்னக்கூடாது. ஆனால் தின்ன மாட்டா. இந்த ஓரத்தில் இருக்க எல்லாமே இந்த அஞ்சுமே ஸ்கைபாலோட பரம்பரை தான். அஞ்சுமே அப்படித்தான். ஆனால் திருட்டு பற்றி எல்லாம் அப்படித்தான் பண்ணும். ஸ்கைப்பாலுக்கு இருக்கிறது இதுக்கு அப்படியே இருக்கும். கொஞ்சம் சேட்டை பண்ணுவாங்க பயவில்லையே. இதை தின்னுங்க. அந்த குருதோலி புல் நல்லா இருக்குது. நல்லா குருதோலி புல்லாக வளர்ந்துருச்சுங்க. இதை திண்டாலே போதும். இந்த கோரப்புள்ள தின்னு குருதோலி புல் நெல் பரிய பரிய அப்படியே நெல்லுக்கு தான் தேடுது. நான் பழுனே எக்காரணத்தை கொண்டும் சம்பவம் பண்ணி விட்றாத, ஏழரை விட்டுறாத.
அவங்கெல்லாம் ஆளுக்கு ஒரு பக்கம் நல்லா மேய்றாங்க, நீங்கள் தான் ஓரத்தில் வந்திருக்கீங்க. இல்லையே இங்கே வர தெனா விட்டு எப்படி தின்னுது அதை பார்த்துன்னேன்றா அவர். ரெட்டை சில்லி நினைப்பு உனக்கு சின்ன சர்டிஃபிகேட் கொடுத்துருவோன்னா கொஞ்ச நாள் ஆதார் கார்டு, பேன் கார்டு, அப்புறம் என்ன வேறு என்ன பாஸ்போர்ட்டெல்லாம் எடுத்துருவான் என்னன்றா அவர். இங்கே கச்சா அங்கே இருக்காடா, இந்தோ நிற்கிறா ஒரு கச்சா அங்கே இருக்கா. நீங்கள் உள்ளே போங்கடா, உள்ளே போங்கடா, அங்கிட்டு போங்கடா. அது கூட போடா, குருதொலி புள்ளா இருக்கு, ஊர்றா பெரிய சின்னவனே ஊர்றா, போடா போடா போடா, அந்த அதுக்குள்ளே போடா, அவங்க அம்மா கூட தின்றா. இங்கே இருக்கிற விட அங்கே போங்கடா, ஊர்றா ஊரு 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 ஊரு. சூர்யா தப்புடா தப்புடா, முளைச்சு தப்புடா, அப்படி தப்புடா. அதான்டா புள்ள. நீ என்ன அரைக்கி தப்புடா தப்புடா, இதோ குடியா குடியா, அத்தை அத்தை கீழே விழுந்தா அரிக்குதா, உருள்றா உருள்றா, அவ்வளோதான். வாடா வாடா, எந்திரா எந்திரா, ஆத்தே ஆத்தே ஆத்தே, வயசாயிருச்சு போல. பாரு அங்கிட்டு விட்டா நான் இங்கிட்டு வருவேன். ஸ்கைபாலு நீ செனையாக இருக்குன்னு பாவம் கால் கட்டு போடக்கூடாதுன்றேன். ஆனால் சேட்டை தும்முறு உடங்க மாட்டேங்குது. அடிக்கவும் கூடாதுன்னு பார்க்குறேன், அடித்தா செனை குட்டின்னு பாவம் பார்க்குறேன். ஆனால் எப்படியும் சில குட்டி அடித்து தாங்க ஆகணும், இதெல்லாம் அடங்கவே அடங்காது. கால் கட்டு போயிட்டு குட்டி போடு, உனக்கு கால் கட்டு போகிறேன். பழைய வரைக்கும் கால் கட்டு போட்டால் தான் நீ அடங்குவ, இல்லாட்டி அடங்க மாட்டேன். இத்தனை நாள் அந்த கூண்டில் அடைச்சி கிடச்சில்ல, ரிலீஸ் ஆயிடுச்சுல்ல, அதனால அப்படியே முடிச்சா பிடிச்சி பாடுறா, என்ன பண்ணி பாறான்றா. ஸ்கைப்பாலே இரு, குட்டி போட்டபடி தை மாதம் இருக்கே, உன்னை தண்ணிக்குள்ளே போட்டு முக்கி முக்கி எடுத்து அப்புறம் வா, உன்னை பொட்டு வச்சு அதுக்கப்புறம் உனக்கு கால் கட்டு தான் கன்ஃபார்ம்டு. உள்ளே ஏதோ ஒன்று இருக்கும் போதுங்க, பாம்பு போகுதுன்னு நினைக்கிறேன். பலூன் பார்த்துக்கிட்டே இருந்தா இங்கிட்டு தாங்க எங்கிட்ட இருக்குது, எங்கிட்டோ சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. அதான் என்னடா பலூன் மட்டும் ஸ்டக்காகி நின்ட்டானே, மற்றவங்களாம் ஓடி போயிட்டாங்க. இதுக்குள்ளே தான் இருக்க போல, போயிடுச்சா என்னன்னு தெரில. ஒரு நல்லா கோரைக்குள்ளே வந்து அந்த பனிக்கு குளிருக்கு வெது வெதுப்புக்கு வந்து படுக்குங்க. அங்கிட்டு தான் போகிறாங்க அவங்க வரி குதிரை. இதுக்குள்ளே எங்கிட்ட இருந்துச்சு, எங்கிட்டு போச்சுன்னு தெரில, போயிடுச்சா என்னன்னு தெரிலங்க. காணோம், நானும் தேடி பார்க்குறேன். சர்ன்னு சத்தம் கடிச்சு பலூன் மட்டும் உத்து உத்து பார்த்தா ஓடி போச்சா என்னன்னு தெரில. கோரையில் இதாங்க பிரச்சனை. ஏன்னா கோரையில் இதாங்க பிரச்சனை. ஏன்னா ஒன்று ஒன்று இந்த நெல்லுக்கு வயக்காட்டில் எலி பிடிக்க வரேன்னு சொல்லி ஒரு ஒரு பாம்பு அப்படியே வரும். ஒன்று ஒன்று இந்த கோரைக்குள்ளே வந்து அப்படியே பம்மிக்கிட்டே இருக்கும். அப்படின்னு சிக்கனா சின்ன சின்ன குட்டி குட்டி தவளையை பிடிக்கும். எங்கள் வீட்டில் குட்டி குட்டி இருக்கும். நெல் காட்டினா பெருசாக இருக்கும். பெருசுனா அது உள்ளே இறங்கி பிடிக்கிறதுக்காக தான் இங்கிட்டே வந்து தெரியும். அதனால தான் அங்கிட்டு உஷாராக இருக்கணும். இப்பாலே உள்ளே ஏற்றி கூட்டு போ, அது மேலே ஏறிந்தா உங்கள்கிட்ட அங்கிட்டு போய் உழப்பிக்கிருக்கா. ஒரு நம்ம யார் ஓமிச்சியும் ஓமிச்சி உள்ளே போட்டு அடித்து துவச்சிக்கிருக்கா. நீங்களாம் இங்கேயே நின்றுருக்காங்க, உள்ளே போங்கடா, ஓடியா ஓடியா வாங்கடா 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 வாங்கடா. ரெட்டு சொல்லி இங்கே இருக்க இந்த வந்துட்டியா, வா வா ஓடியா ஓடியா ஓடியா. சின்ன குதிரை பெரிய குதிரை டைனோசர் பார்த்து ஏறு. எல்லாமே இங்கே ஒரு அப்படியே இதாக இருக்குது, புதராக இருக்குது. இதெல்லாம் போய் பார்த்து தான் ஏறணும். பார்த்து ஏறுங்கடா, தின்னுங்கடா. நான் அடுத்து ஒரு மணி நேரம் அரை மணி நேரத்துக்கு போதும். அரை மணி நேரம் மெஞ்சாலே போதும். ஒரு அடித்து உருளுங்க நல்லா. அதெல்லாம் புதருங்க, சரியான புதரு. இதுவும் புதரு. நான் விட்டு எந்திரிச்சா 30 வருதா? நீங்கள் ரெண்டு பேரும் அசால்ட்டாக திருவீங்க. வாங்க, அவன் பந்தியை ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் என்ன பந்தி முடிக்கிறவங்களே வந்துடுறீங்க. பாருங்க பந்தி விளாண்டுக்கு இருக்கு. ஏய் கிணறு பக்கம் பார்த்து தின்னுங்கடா பசங்களா, எல்லாம் புதர்றா. நீங்கள் வா டைவோ போட்டுறா கண்ணுமையே. தண்ணி இருக்கு ஒரு கதை பக்கம் அங்கே ஒரு தாங்க. இதை திட்டு நீ வா டைவை போட்டுவிட்டா கருவச்சாய். இந்த அவரை சூர்யா நீ எட்டிட்டு பார்க்குறான் பாரு. இங்கிட்டே தின்னுங்கடா, உள்ளே போல தின்னுங்கடா. யாரும் இங்கிட்ட வந்து கிணத்துல எட்டி பார்க்க. குட்டியம்மா நீ முக்கியமா, நீ வாட்டுக்கு மல்லா கடிச்சிருவ. அது ஏய் சண்டை வராங்க. இந்த அவர் கிணத்துக்கிட்ட போய் சண்டை வர்றாங்க. ஏய் கிணத்துல போறா. கொழுப்படுத்தவங்க ரெண்டு பேரும் சேட்டை தும்முறு ஏறிப்பிட்டாங்க. விக்கி என்னடா எதுக்கு ரெண்டு சண்டை வர்றீங்க? எங்கிட்ட ஒரு குட்டியம்மா டைவை போட்டுவிட்டு யாத்தே குட்டியம்மா அங்கே வரு மண்டை புள்ள அங்கே வரு. தேவையா உனக்கு? எங்கிட்டாவது புள்ள போய் டைவு போட்டுறாது. அங்கிட்டு வா, ஓடியே வாங்க. அங்கே போகிற அசை போட்டுச்சு எல்லாமே இங்கே நான் நல்லா ஆசை போடுறேன்ட்டு நல்லா ஒரு ரெண்டு இதை பாருங்க. ஏன் ஆத்தே ஒன்றுக்கு ஒன்று இடிச்சுக்கிட்டு ஆத்தே என்ன ரெண்டு பேரும் லவ்வர்ஸா? ஏடா பாவிகளா, எப்படி ரெண்டு எப்படி படுத்து அலச போட்டுக்கிருக்காங்க இவரு. வாங்க போவோம். ரெண்டு அழகிகளும் அழகி ரெண்டு அழகி வாங்க அழகி கூடியா வாங்க வாங்க. அவங்க போயிட்டாங்க. என்னடா மைக்கிளே படுத்துட்ட என்னாச்சு? மைக்கேல் மண்டே மைக்கேல் மண்டையா என்னடா என்னாச்சு? ஆ நடலை படு அவர் மேய்ஞ்சிருச்சு தண்ணி தான் குடிக்கணும். நாக்கு நாக்கு நீட்டுறான் பாரு. வாடா அந்த அந்த மொட்டை கிணத்து போவோம். தண்ணி குடிக்கிறது குடிக்கிறது நல்லா போய் அது வாடுக்கு. நீங்கள் மேயிற ஆபத்தில் இருக்காங்க. இன்னும் தண்ணி இது கிராயை கடிச்சா ரொம்ப தாகம் வரும். அப்போ போய் தண்ணியாக குடிச்சிருவாங்க. எல்லாம் பலூன்லாம் போகணும் பேரகிள்ஸ் மாதிரி தான் போக தப்பு. எப்படா தண்ணிக்கு ரெடியாக இருக்குன்னுச்சா நல்லா குளுக்குன்னு தண்ணியாக அடிக்கிற வெயிலுக்கு குடிச்சு வந்துட்டான். நான் உம்சே தண்ணியெல்லாம் குடிச்சல, எந்த பிரச்சனை இல்லாமல் மேய்ச்சா நல்லா மேய்ச்சிட்டேன். ஒன்றா போய் தூங்கு, நல்லா நடலை தூங்குறா தூங்கு, இல்லாட்டினா போய் இந்த மே கிழக்க வரைக்கும் தண்ணியை முட்டுங்க. அவங்களை நல்லா வயிறு நம்பிடுச்சு நேற்று இன்றைக்கும் பரவாயில்ல. நான் உம்சே என்ன எல்லாம் கேட்குற? ஐயா நீ சின்ன பிள்ளைனாக்கா அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்தா உம்சே இந்த பலூன் வாங்கிட்டு போயிட்டா போ. யார் நண்டே நடுத்தரு நடுத்தரு நண்டே இங்கே வா நண்டே இந்த கீழே போகிறேன் பாரு. ஆ பறக்கிட்டான். கொட்டாய் விடு, நல்லா கொட்டாய் விடு. திடீர்னு தூக்கம் வருதுல்ல நைட்டில் நான் தூங்கலையா? ஆ மேய போகிறான் வர சூர்யா நீ போகலையா? மேய போகிறான் நான் போயிட்டாங்கிறான். நீ இங்கே நின்று தூங்குறியா? மேய்ஞ்சிட்டே நல்லா. அதெல்லாம் பயம் இல்லை அப்படியே இங்கேயே ஆல்ட்டை போட்டுருச்சு. சூர்யா அப்போ பயந்து ஓட போகிறேன் பாருங்க. இந்தா அங்கே இருக்கிறா இருக்கிறா சூர்யா இருக்கிறா இந்தா உருறா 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 உருறா. அத்தே சக்கத்தை கழிச்சு போயிட்டாங்கண்ணா. அங்கே ஒரு நாய் வருது, ஓடி போச்சாங்கிட்டு. விட்டு வீட்டுக்கு போகலாமா? இன்னும் எதுவும் பாக்கி இருக்கா? எதுவும் பள்ளங்கள்லாம் ஒன் சைடில் எப்படி நம்ம ஃபுல் பண்ணணுமா? இங்கிட்டு ஃபுல் பண்ணணும், இங்கிட்டு ஃபுல் பண்ணிட்டேன். ஆ என்ன ரோலக்ஸை ரோலக்ஸை கோனக்ஸை என்ன வயிறு பரவாயில்லடா மேய்ஞ்சிட்டடா. இன்னைக்கு மழை பெய்ய போகிறா. பூஜை காக்கா பூஜை மேய்ஞ்சிட்டியா? பூஜை போகலாமா? பூஜை பூச்சிக்கு சளி பிடிச்சி போச்சு. உனக்கு ஊசி போட்டு மாத்திரை போடுவேன். பூச்சி சளி பிடிச்சிக்கிச்சு. ரெண்டு நாளும் ரொம்ப பனி விழுதுனால சளி பிடிச்சிக்கினா பூஜை. எங்கே வேற is your தங்கச்சியா அக்காவா எதுன்னு எனக்கே மறந்து வச்சு. அங்கே இருக்கார வரைக்கும் வர பாருங்க. கொசு கட்டி தாங்க முடியாம ஓடுறாங்க. இந்த பக்கம் வந்துட்டோம் ரொம்ப நாள் கழிச்சு வந்ததுக்கு அதுக்கும் தெரிச்சு ஓடுறாங்க. கையெல்லாம் பிடிக்குது. ஆனால் நல்லா குழக்கம்பா இருக்குது, அருவமான கொலையாக இருக்குது, செத்துட்டி நிறைய கிடக்கு. சரி நண்பா, இந்த வீடியோவை இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்காக போட்டுருங்க, சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. மூச்சு விடாம பேச ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முடியா வாங்கடா, கொசு கடிக்கலையா? கரணா ஸ்கைப்பாலாம் இப்போ தெம்பாக வருது. அங்கே ஒரு ஊரே ஓடாது முட்டை பழுது எதுக்கு என்ன என்ன தாண்டி முன்னாடி போகிறேன் நான் தான் கொசு கடி தாங்க முடியல, எனக்கே அப்படித்தான் கடிக்குது. சரி நண்பா, இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். ஆளை விடுங்க, கொசு கடி தாங்க முடியல.